ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் சொல்வதை முழுமையாக கேட்டுவிடு. இதை கேட்ட மறுகணமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ நம்ப முடியாத மிக பெரிய அற்புதம் ஒன்று நிகழப் போகின்றது. என் அருள் உனக்கு கிடைத்து விட்டது தங்கமே. உன் வேண்டுதல்கள் யாவும் உடனே பலிக்கப் போகின்றது. நான் என்றுமே பொய் உரைத்ததில்லை. என் பிள்ளையிடம் உண்மையை மட்டுமே பேசுவேன். எனக்கு மட்டும் ஏனப்பா புது புது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது, என்னால் சமாளிக்க முடியவில்லையே என்று தவிக்கின்றாய். தங்கமே, பிரச்சனைகள், துயரங்கள், சந்தோஷம், செல்வம், அதிகாரம் எதுவாயினும் அவை அனைத்தையும் கடந்து போகத்தான் வேண்டும். ஏனென்றால் இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல. நம்பிக்கையோடு இரு. உனது எண்ணங்கள் யாவும் கூடிய விரைவில் நிறைவேறும். எந்தவித சந்தேகமும் உனக்கு வேண்டாம். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பொழுது தைரியத்தை இழந்து விடாதே. நீ நம்பிக்கை இழந்தால்தான் உனக்கு பிரச்சனைகளின் தாக்கமும் அதிகமாக தெரிகின்றது. எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. தீர்மானமாக உன் லட்சியத்தை மட்டுமே முன்வைத்துக்கொள். உலகில் ஏமாற்றங்களை சந்திக்காதவர்களே இருக்க முடியாது. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருப்பதால் எதுவும் மாறாது, எந்த பயனும் இல்லை. ஒருவர் உன்னை ஏமாற்றிவிட்டால் அவரிடம் நீ கவனமாக இருக்க வேண்டும். மறுபடியும் அவரையே நம்பி இருக்கக்கூடாது. இனி எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்பு தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை நீ செய்து கொண்டே இரு தங்கமே. உன்னுடைய காரியங்கள் யாவும் நிச்சயமாக கைகூடும். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து அழைத்து செல்லவே இவ்வாறு உன்னை பயணம் செய்ய சொல்கின்றேன். கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இரு தங்கமே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் உன்னோடுதான் என்றும் என்றென்றும் இருக்கின்றேன். நீ நிச்சயமாக சந்தோஷமாக வாழ்வாய். உன்னை தொடரும் துயரங்கள் யாவும் இன்றோடு விலகி செல்லட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை விரும்பியபடியே வாழப் போகின்றாய். என்மேல் நீ வைத்துள்ள நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை உன் அப்பாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அற்புதம் நிகழப் போகின்றது. சந்தோஷத்தை வரவேற்க தயாராக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.